வணக்கம். இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திர வரிசையில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். முதல்ல லட்சியத்துடன் வாழ்க்கை பயணத்தை நடத்துபவர்கள் தான் இவங்க. பிறருக்கு உதவி செய்யும் தன்மை நிறைந்தவர்கள். இருபத்தேழு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் அமைந்துள்ளது. அஸ்வினி என்ற பெயர் வந்து அஸ்வம் என்ற சொல்லிலிருந்து உருவானது. சமஸ்கிருதத்தில் இது வந்து சான்ஸ்கிரிட்டில் தான் இது வந்து அஸ்வம் என்றால் குதிரை அப்படின்னு சொல்லி பேர். வானியல் குதிரை தலை போல காட்சியளிப்பதால் அதற்கு அஸ்வினி அப்படின்னு பேர். இதன் பெ தமிழ் பெயர் வந்து புரவி. இதன் அதிபதி வந்து கேதுவாகும். இதில் உச்சமடையும் கிரகம் சூரியன். உடலில் தலைப்பாகத்தையும் மூளையும் ஆளுமை செய்யும் நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரம். இது வந்து கேதுவோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இதில் பிறந்தவர்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் வல்லமை மனோதிடம் உள்ளவர்கள், நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், உண்மைக்கு புறம்பாக பேச மாட்டாங்க, முன்கோபத்தால் உற்றார் உறவினர்களை பகைத்துக் கொள்வார்கள், லட்சியத்துடன் வாழ்க்கை பயணத்தை நடத்துபவர்கள், பிறருக்கு உதவி செய்யும் தன்மை நிறைந்தவர்கள், நல்ல சுறுசுறுப்பும் துடிப்புடனும் செயல்படும் குணத்தை பெற்றிருப்பவர்கள், மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற ஆர்வம் வந்து உள்ளவர்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி எளிதில் புரிந்து கொண்டு முடிவுகளை உடனுக்குடன் எடுப்பதில் வல்லவர்களாக இருப்பாங்க. எதிரிகளை சமாளிப்பதில் கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. எதையும் ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. எந்த கடினமான சூழலிலும் பொறுமையும் பொறுமையாகவும் தெய்வ பக்தியும் கைவிட மாட்டாங்க. பாரம்பரியமான விஷயங்களை விரும்புபவர்களாக இருந்தாலும் கூட நவீனத்துக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்க. மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டவர்கள். இவர்களோட கண்களில் எப்போதும் பிறரை ஈர்க்கும் கவர்ச்சி வந்து இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பதில் வல்லவர்கள். க சுயகௌரவத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவர்கள். எந்த விஷயத்தையும் நன்கு ஆராய்ந்த பிறகு ஏற்றுக்கொள்வாங்க. நண்பர்கள் குறைவாக இருப்பாங்க. பல மொழி பேசுவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அறிவு, தொழில்நுட்பம் மற்றும் அதிர்ஷ்டம் நிரம்பியவர்கள். பூர்வீக சொத்து வந்து இவங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகமும் இவங்களுக்கு இருக்கும். அடுத்து அஸ்வினி நட்சத்திரத்தோட அதி தேவதை வந்து சரஸ்வதி என்பதால் மிகச்சிறந்த உயர்கல்வி கற்கும் யோகத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் சில பேர் தடைபட்டிருப்பாங்க. எந்த துறையாக இருந்தாலும் அதில் ஞானம் பெற்றிருப்பார்கள். கலையில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. மருத்துவம், கணிதம், வானவியல், ஜோதிடம், அமானுஷ்யம், மந்திர தந்திரங்கள்ல ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. எந்த தொழில் செய்தாலும் சரி அதில் நேர்மையும் கண்ணியத்தையும் கடைபிடிப்பவர்கள் தான் இவங்க. எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எதிலும் வேகமாக செயல்பட எண்ணுபவர்களை போலி என்பவர் எண்ணுபவர்கள் அப்படிங்கிறதுனால போலீஸு, இராணுவம், மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், தீயணைப்பு, ம மாந்திரீகம், ஆராய்ச்சி, ஜோதிடம், விஞ்ஞானம், வானவியல், வங்கி, ரசாயனம், மருந்து, மின்சாரம், ரியல் எஸ்டேட், கட்டிடக்கலை போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடியவர்கள். பொருளாதாரத்தில் தன்னிறைவு உண்டு. வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று பொருள் திரட்டும் வல்லமை நிரம்பியவர்கள். சொல்லும் செயலாலும் ஒன்றுபட்ட ஒன்றுபடக்கூடியவர்கள். சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபடக்கூடியவர்கள் தான் அவங்க. தந்தை வழி குலதெய்வ தொழில் குலத்து குலத்தொழில் மூலம் ஆதாயம் உள்ளவர்கள்.
அரசாங்க உயர உயர் பதவி அடைய விரும்புபவர்கள், அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள், தொழில் உத்தியோகத்தின் மூலம் நிலையான நிரந்தரமான பெயர் புகழ் அந்தஸ்து உண்டு. ராசி அதிபதி செவ்வாயும் தனம் வாக்கு குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரனும் பலம் பெற்றால் காதல் திருமணம் நடக்கும். சுக்கிரனுக்கு பலம் குறைந்தால் பெற்றோர்கள் பார்த்து செய்து வைக்கும் திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணையிடம் பிள்ளைகளிடமும் பாசாக பாசமாக இருப்பார்கள். இவர்கள் தன்னை போலவே நீதி நேர்மை தவறாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள். பெரிய நோய்கள் அண்டாது எப்போதும் நல்ல ஆரோக்கியத்துடன் விளங்குவாங்க. நீண்ட ஆயுளை பெற்றிருப்பார்கள். இருந்தாலும் தலையில இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கும். தலையில தான் அவங்களுக்கு வந்து மரணம் வந்து ஏற்படும். அதனால தலையில இருக்கிற ரத்த குழாய்களை வந்து இவங்க வந்து பார்த்துக்கணும். பூமி, மனை, வீடு, வாகனம் யாவும் வாங்கும் யோகம் இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கேது தசா வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது தசா முதலில் வரும். கேது தசா மொத்தம் ஏழு ஆண்டுகள் வந்து செல்லிருப்பு நீங்கி நேரத்தை வந்து பிறந்த நேரத்தை கணக்கிட்டு கேது தசா எத்தனை ஆண்டுகள் நீடிக்கும் என்பதை அறியலாம். குழந்தை பருவ ஜென்ம கேது தசா என்பதால் தாய் மற்றும் குழந்தையோட உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிக்கப்படும். சோம்பலாக அதாவது சோம்பலாக இருப்பாங்க. இதனால கல்வியில் மந்தம் வந்து ஏற்படும். சுக்கிர தசா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தசையாக வரும். சுக்கிர தசா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இருக்கும். சுக்கிரன் சம்பத்து தாரையின் நட்சத்திரம் என்பதால் சுக்கிரன் கேந்திர திரிகோணங்களில் அமைந்தோ ஆட்சி உச்சம் பெற்றோ சுபர் பார்வையுடன் அமைந்தாலோ இருந்தால் மேன்மையான பலன்கள் உண்டு. ஆரோக்கியமான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை தரும் வாழ்க்கை தரம் உயரும். அடுத்து சூரிய தசா வந்து பார்த்தோம்னா சூரிய தசா வந்து ஆறு வருஷம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறிய தசை தான். இது வந்து மூன்று த மூன்றாவது தசாவான சூரிய தசை வந்து பார்த்தீங்கன்னா விபத்து தரையின் தசை என்பதால் சுமாரான முன்னேற்றத்தை மட்டுமே தெரியும். புதிய ஒப்பந்தங்கள், டாக்குமெண்ட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜாமீன், கடன் போன்றவற்றை எதிர்த்து நீந்த வேண்டியிருக்கும். இது மன உளைச்சல் மற்றும் பிரச்சனைகளை கொடுக்கும். உஷ்ண சம்பந்தமான உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அடுத்து சந்திரதசா நான்காவது தசா வந்து சந்திரதசா பத்து வருஷம் இருக்கும். சே சேமதாரையின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் வீடு, வாகன யோகம், தொழில் உத்தியோக முன்னேற்றம் ஆகியவை வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்து தாய் தந்தை வழி உறவுகளின் ஆதரவும் ஆசையும் உண்டு. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் வளத்தையும் வந்து தரும். செவ்வாய் தசா ஐந்தாவதாக வரக்கூடியது செவ்வாய் தசா ஏழு வருஷம். இது வந்து பிரத்யேக தாரையின் நட்சத்திரம் என்பதால் உடல்நிலையில் மனநிலையில் சிறு சிறு பாதிப்புகள் வந்து ஏற்படும். செவ்வாய் பலம் பெற்று திறந்த பார்வையுடன் இருந்தால் பொருளாதார மேன்மையும் யோகமும் உண்டாகும். நிலம் வாங்கும் யோகத்தையும் நல்ல சுக வாழ்க்கையும் பெறுவார்கள். அடுத்து ராகு தசா வந்து ஆறாவது திசையாக வரும். ராகு திசை சாதகதாரையின் நட்சத்திரம் மொத்தம் பதினெட்டு வருஷம் வந்து ராகு தசை இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு சுப பார்வையுடன் சுபர் வீட்டில் வலுவாக அமைந்திருந்தால் வாழ்க்கையில் பல்வேறு முன்னேற்றங்கள், வசதி வாய்ப்புகளை வந்து பெறலாம். அடுத்து குரு தசா ஏழாவது வர்றது தான் குரு தசா. இது வந்து பதினாறு வருஷம் இருக்கும். இதை வ இது வந்து பார்த்தீங்கன்னா வதைத்தரையின் நட்சத்திர தசை என்பதெல்லாம் ஆரோக்கிய கேடு, வியா வயோதிகம் காரணமாக வாழ்க்கையில் பல போராட்டங்கள் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். குருதசை முடியும் போது எண்பது வயதை கடந்து விடுவார்கள். கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி புதன் தசைகள் வரும் வாய்ப்புகள் குறைவு.
அதாவது கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி புதன் திசை வாய்ப்புகள் வரும் வருவது குறைவு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த நட்சத்திரத்தில் அதி தேவதை சரஸ்வதி, சமநோக்கு நட்சத்திரம். இதன் அதிபதி வந்து கேது, ஞானக்காரன் என்பதால் ஆலய வழிபாடு மற்றும் சாஸ்திர பயிற்சி ஈடுபடுவதற்கு ஏற்ற நட்சத்திரம். அன்று தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற ஆபரணங்கள் வாங்கலாம். இந்த நட்சத்திரம் மனித உடலில் தலைப்பகுதியை வந்து குறிக்கும். செவ்வாய் மேஷராசியில் தலைமுடியை வந்து குறிக்கும் கிரகமான கேதுவின் நட்சத்திரத்தில் இருப்பதால் மொட்டை அடித்துக் கொள்பவர்கள் இந்த நட்சத்திரத்தில் அடித்துக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக பிறந்த குழந்தைக்கு மொட்டையடிக்க, அரைஞான் கயிறு கட்ட, பூநூல் போட திருமணத்துக்கு உகந்த நட்சத்திரம். வண்டி வாகனம், ஆடு மாடு கால்நடை வாங்க, மாடு மாட்டு வண்டி வாங்க, வயல்களை உழுவதற்கு, மரம் நடுவதற்கும் ஏற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நடப்பில் உள்ள நாளில் சிவபெருமானை வணங்கிவிட்டு அரசு சம்பந்தமான காரியங்களில் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் வந்து உண்டாகும். அரசாங்கத்தில் உயர் பதவி அடைய விரும்புபவர்கள், அரசியல் செல்வாக்கு பெற விரும்புபவர்கள், உயர் புகழ் அடைய விரும்புபவர்கள் தொடர்ந்து ஆறு மாச காலம் அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் திருவண்ணாமலை சென்று அங்கு உள்ள அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு வந்தால் நினைத்த பதவியை வந்து அடையலாம். இவர்கள் மஞ்சள் சாதம், பொன் தானம் செய்வது மிக சிறப்பு. நட்சத்திர பச்சை வந்து ராஜாளி, யோகம் வந்து விஸ்வகம்பம், நட்சத்திர தினம் வந்து வைடூரியம், உடல் உறுப்பு வந்து மேல் பாதம், திசை வந்து கிழக்கு, பஞ்சபூதத்தில் நிலம், அதிதேவதை விநாயகர் சரஸ்வதி, நட்சத்திர மிருகம் ஆண் குதிரை, நட்சத்திர விருட்சம் எட்டி, நட்சத்திர வடிவம் குதிரை குதிரை தலை, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அஸ்வினிக்கு நன்மை தரும் நட்சத்திர தாரைகள் வந்து சம்பத்து தாரை, ப பரணி, பூசம், பூராடம், சேமதாரை வந்து ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், சாதகதாரை வந்து சேமதாரை வந்து ஹஸ்தம், அடுத்தது ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். அடுத்து சாதகதாரை வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம், பரமமித்திரதாரை வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. பொதுவான பரிகாரம் இந்த கேதுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தினமும் யமகண்டத்தில் விநாயகர் வழிபாடு செய்ய மேன்மையான பலன்கள் உண்டு. தின தினமும் பச்சை கிளிகளுக்கு தானியம் வழங்கிட பொருளாதாரத்தில் தன்னிறைவு உண்டாகும். ஜென்ம நட்சத்திர நாளில் ஊற வைத்த கொள்ளு அல்லது கோதுமையை குதிரைகளுக்கு வழங்க வாழ்க்கை வளமாகும். ஜென்ம நட்சத்திர நாளில் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் கடைபிடிப்பதுடன் முன்னோர்களோட நல்லாசையும் பெற வேண்டும். இவர்களோட சாதகதாரையான ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை நாளில் நடராஜரை வழிபட வாழ்வில் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.